கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. September இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் கன்னியா மாதம் பாத்ரபத புரட்டாசி பதினொன்றாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரித்து வருஷ ரித்து கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு ஒன்று. திதி சுக்லபக்ஷ பஞ்சமி பிற்பகல் பன்னிரண்டு நான்கு வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அனுஷம் காலை ஒன்று எட்டு வரை, அதன் பின்னர் கேட்டை. யோகம் பிரீத்தி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் ஆயுஷ்மான். கரணம் பாலவம் பிற்பகல் பன்னிரண்டு நான்கு வரை, அதன் பின்னர் கௌலவம் காலை ஒன்று பதினேழு வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு ஒன்று முதல் ஏழு பதிமூன்று வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு இருபத்தி மூன்று வரை. அமிர்த காலம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஆறு முதல் மூன்று பதினான்கு வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதிமூன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு மணி முதல் இரண்டு நாற்பத்தி ஒன்பது வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு ஒன்று முதல் ஆறு இருபத்தி ஐந்து வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு இருபத்தி நான்கு வரை. ரவியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு முதல் இரவு பத்து முப்பத்தி மூன்று வரை. அதன் பின்னர் இரவு பத்து ஐம்பத்தி நான்கு முதல் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. சூரிய ராசி சூரியன் கன்னி ராசியில், சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்பது முதல் இரண்டு ஐம்பத்தி எட்டு வரை. குளிகை காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி ஒன்று வரை. வாரசூலை கிழக்கு. பரிகாரம் தயிர். சனிக்கிழமை சுபஹோரை காலை ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை. காலை பத்து மணி முதல் பகல் ஒரு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை குருஹோரை. மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் மற்றும் புதன் ஹோரை.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ கன்யாமாசே சுக்லபக்ஷே பஞ்சம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் ஷஷ்டியாம் வாசர ஸ்திரவாசர யுக்தாயாம் அனுராதா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஜேஷ்ட பிரீதி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் ஆயுஷ்மான் பாலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கௌலவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।